எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் நைன் தௌசண்டுங்க. அதோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தாறு பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்டர் ரெண்டும் செட்டாக தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்திருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் நைன் தௌசண்ட் டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருபத்தி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. வண்டி உங்களுக்கு அன்ரிசர்வ் வண்டிங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டியரிங்கோட வருதுங்க. Clutch, dual clutch, brake, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவேஸ் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பதினாலு சைஸ் டயருங்க. நாலு டயரும் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு engine, ground, gear box, hydraulic, power steering, clutch எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு நல்லா தெளிவான கண்டிஷனுங்க. பேலர் யூசேஜுக்கு, ரொட்டேட்டர் யூசேஜுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. ஐம்பது ஹெச்பி பதினாலு சைஸ் டயருங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த வண்டியோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு முப்பத்தாறு பிளேடு ஹவார்டு ரொட்டவேட்டரும் உங்களுக்கு சேல்ஸ் வந்துருங்க. ரொட்டேட்டர் உங்களுக்கு ரீசெண்டாக உங்களுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. புது ஜாண்டுங்க. நேரடியாக எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே நீங்கள் ஓட்டலாங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டரோட உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸ், இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருங்க. ரொட்டவேட்டரோட ஃபோட்டோஸும் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டும் சேர்ந்து செட்டாக கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் சொல்கிறாருங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துறேன். நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டியை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.